ஒரு தரப்பட்ட சீரான கம்பியின் திரவியத்தின் தடைத்திறனையும் கம்பியின் நீளத்தையும் துணிவதற்கு ஒரு ஒன்றில் காட்டப்பட்டுள்ள மீட்டர் பால சுற்று பயன்படுகிறது. பாலத்தின் முதலாம் இடைவெளி குறுக்கே உள்ள தடையறிந்து ஆறை தொடுக்கப்பட்டுள்ளது. பாலத்தின் இரண்டாம் இடைவெளிக்கு குறுக்கே கொடுக்கப்பட்ட தடை எக்ஸை கொள்க. சமநிலை நீளம் எல் எனின் மீட்டர் பால கம்பியின் முனைவு திருத்தங்களை புறக்கணித்து எக்ஸிற்கான கோவையை ஒரு கோவை ஆர்எல் சார்பில் எழுதுக. எக்ஸுக்கான கோவையை ஆர்எல் சார்பில் எழுதுக. ஆர்எல் சார்பில் எழுதுக. இதான் போச்சு. சிம்பிளாக கேட்கப்பட்ட ஒரு கேள்வி ஒன்று தான், பெருசாக வச்சுக்கல. இப்போ மீட்டர் பால கம்பிடா, இந்த கம்பிலடா ரெண்டு செட் இருக்குடா. சம அழுத்த புள்ளி வச்சு தான் செய்ய போகிறோம். இப்போ இந்த செட்டிலடா ஒரு ஆர் தடை இருக்கான், சரியா? ஆறுன்னு பார்ப்போமே. அதே மாதிரி இங்கால ஒரு செட்லேருந்து எஸ் தடை இருக்கான். இதில் வந்து பொறுத்துறேன், சரியா? இதுதான் ரெண்டும் தான் முக்கியம். இவங்கெல்லாம் சட்டமாக தான் இருப்பாங்க. இதுக்குள்ளால ஒரு கல்வனமானி செட் ஒன்று வரும், சரியா? குறிஞ்சுட்டாக்கப்பட்ட செட்டு. இதில் கல்வனமானி செட் பண்ண மாதிரி ஒரு கம்பி வரும். இந்த கம்பிக்குள்ளே இந்த கம்பிக்கு முதல்ல கரண்ட் அனுப்பிடுவோம் நாங்கள், சரியா? இந்த கம்பிக்கு நாங்கள் கரண்ட் அனுப்பி இவ்வளோ செய்ய வச்சுக்கொண்டு இதுக்குள்ளே கரண்ட் அனுப்புவோம்டா. இந்த கரண்ட் அனுப்பிட்டு சரியா எந்த தடைக்கும் இந்த தடைக்கும் இடையிலான ஒரு சம அழுத்த புள்ளி ஒன்று இருக்கும். அந்த இடத்துல என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா அழுத்தம் பூஜ்ஜியமாக இருக்கும். அதாவது கல்மோனமானியை வச்சுக்கொண்டு சரியா அந்த அழுத்த பூஜ்ஜியமான புள்ளியை கண்டுபிடிப்போம். அந்த கண் புள்ளியை கண்டுபிடிச்ச பிறகு இந்த நீளமும் இந்த நீளம், அதாவது ஒரு மீட்டர் கம்பி எடுக்கிறது காரணம் இது எல்லுன்னு போட்டோம்னா இது நூறு செயல்னு நாங்கள் ஈஸியாக போடலாம். அதுக்காக தான் ஒரு மீட்டர் கம்பி எடுக்கிறோம். இந்த ஒரு மீட்டர் கம்பி எடுத்து நான் தடை ரெண்டையும் பிரித்து கொடுக்குறேன். பிரித்து கொடுக்கும்போது சரி அந்த நடுப்புள்ளியில் என்ன இருக்கும், சம அழுத்தம் பூஜ்ஜியமாக இருக்கும். அதான் ரீசனை கேட்குறாங்க. இப்போ இந்த எஸ்ஆர் எல்எஸ் பற்றி ஒரு ரெண்டு இருக்கு நாம கேட்டால் மீட்டர் பால சுற்றில் இருக்க பேசிக் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆறுங்கிள் எல் சமன் எஸ்ஸுங்கிள் நூறு சய எல். அப்போ சரியா, அப்போ எஸ் தானே கேட்குறாங்க. அப்போ எஸ் சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா நூறு செயல் பிரிக்க அங்கே பெருக்கப்பட்டா ஆறுங்கள் எல் பெருக்கல் நூறு சய எல். இதுதான் அவங்க கேட்குறாங்க. முதலாவது பேசிக்கான ஒரு தியரி. ஓகே, அதை சொல்லலாம். அப்படி ஒரு ரெண்டில் காட்டப்பட்டுள்ளவாறு ரெண்டு ஒரு ரெண்டில் காட்டப்பட்டுள்ளவாறு கம்பியின் பகுதி எக்ஸெட் ஒரு பெட்டியினுள்ளே மூடப்பட்டிருக்கும். அதேவேளை எக்ஸ்ஒய் பெட்டிக்கு வழியே உள்ளது. அறியாத்தடை எஸ் ஆனது நீளம் எக்ஸெட்டிலிருந்து கம்பி எக்ஸ் ஒய் இன் ஒரு பகுதியிலிருந்து பெறப்படுகிறது. சரி, ஒரு ரெண்டு காட்டியிருக்காங்க. மூடப்பட்ட கம்பி எக்ஸ் செட்டின் நீளம் எல் ஆகும். எக்ஸிலிருந்து அளக்கப்பட்ட கம்பியின் பகுதி நீளம் எக்ஸ் ஆகவும் கம்பியின் ஓரலகு நீளத்தடை கே ஆகவும் இருப்பின் இரண்டாம் இடைவெளிக்கு குறுக்கே உள்ள தடை எக்ஸிற்கான ஒரு கோவையை எல்எக்ஸ்கே சார்பில் எழுதுக. எல் கே எக்ஸ் சார்பில் எழுதட்டாமா? இதுல இருந்து இவன் என்ன சொல்ல வர்றான்டா, ஒரு தடடா, சரியா? ஒரு தடை செட் ஒன்று இருக்காம். அந்த தடை செட்லடா எஸ் என்ற அந்த தடை நான் குறிப்பிட்டிருக்க தடை இப்படி வந்து இப்படி ஒரு கம்பியை மடக்கி வச்சிருக்கேன் ஒரு இடத்துல. ஆனால் இங்கே இருந்தால் நான் எஸ் அளந்துட்டு இருக்கேன். உண்மையாக பார்த்தா இங்கே இருந்தால் எஸ் அளந்துட்டு இருக்கேன். இதில் நீளம் எல்லாம், இதில் நீளம் எக்ஸாம். சரி, அதே மாதிரி அவங்க ஓரலகு தடை, ஓரலகு தடை கே ஆகவும் இருப்பின், ஓரலகு தடை கே குறுக்கே உள்ள தடை எக்ஸிற்கான ஓரலகு நீளத்தடை எக்ஸ், ஆ ஓரலகு நீளத்தடை கே. சரி, குறுக்கே உள்ள தடை எக்ஸிற்கான கோவையை கேட்குறாங்க. இது அவ்வளோலாம் சிம்பிளாக கொடுக்க தேவையில்ல. இப்போ கம்பி ஒன்றும் உடைஞ்சு பிரிஞ்செல்லாம் போகலை, மின்னோட்டம் பிரியலை, மின்னோட்டம் நேராக தான் போயிட்டுருக்கு. அப்போ கம்பி தொடராக தான் இருக்கு. அப்போ ரெண்டுமே என்ன செய்ய போகுது? ஒரே நீள கம்பி தானே. ஒரே கம்பி என்ன செஞ்சிருக்கான், கொஞ்சம் துண்டை எடுத்து போட்டு அந்த துண்டை சுற்றி மடிச்சு விட்டுருக்கான். அதை தான் அவன் சொல்லியிருக்கான். இதால் உங்களுக்கு தடையில் என்ன நடக்கணும், ஒன்றும் நடக்காது. அப்போ மொத்த தடை எஸ் சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓரலகு நீள கம்பின்ற தடை தந்திருக்காங்க. ஓரலகு நீள கம்பி நீளத்தின் தடை கே. அப்போ ஓரலகு நீள தம்பி தடை கேண்டா ஓரலகு நீள கம்பியில தடை கே. அப்போ எனக்கு எவ்வளோ நீளம் இருக்குது இதில்? எல் சக எக்ஸ் தானே இருக்குது. அப்போ எல் சக எக்ஸ் தடை எவ்வளோன்னு கேட்டோம்னா இந்த இருக்குது. இது ஓரல் நீள தம்பியில தம்பிட ஒரு ஐஸ்லாம் அஞ்சு ரூபாண்டா, எல் சக எக்ஸ் ஐஸ்லாம் எவ்வளோன்னு கேட்டிருக்கேன். இந்த இருக்குது தடை. எங்களுக்கு கேட்டோம் இப்போ இந்த களியை இது சும்மா சிம்பிளாக கட்டுறாங்கடா. வடிவா களியா வச்சுக்கணும் விளங்கிட்டா. ஒரு கம்பி எடுத்து சுருட்டி வச்சிருக்காங்கடா. இது எல்லாம் இது எக்ஸுமாண்டா. இப்போ இதில் தடை என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ மொத்த தடை எவ்வளோ இருக்கு? அதுக்கு ஓரளவு நீள தடை தந்திருக்காங்க. அது என்ன தடை தேவை தானே. அப்போ ஓரளவு நீள தடை கே. அப்போ இவ்வளவு கம்பிக்கும் இவ்வளோ வந்து கண்டி கணக்குலேட் பண்ணிருக்கேன். அவ்வளோதான். இதுக்கு என்ன எவ்வளோ வச்சுருக்கீங்க? நீளம் எக்ஸை மாற்றுவதன் மூலம் உரிய சமநிலையம் எல் அளக்கப்படுகிறது. ஓஹோ, இப்பதான் பிரச்சனை ஆரம்பிக்குதா? ஆ சரி, நீள எக்ஸ் அளக்கப்படுகிறது. எக்ஸ் பத்து சென்டிமீட்டராக இருக்கும்போது எல் ஐம்பது சென்டிமீட்டரும், எக்ஸ் பத்தா இருக்கும்போது எல் ஐம்பதும், எக்ஸ் முப்பதா இருக்கும்போது எல் நாற்பது சென்டிமீட்டர் ஆகும். மேலே ஒன்று ரெண்டு எக்ஸ் கம்மி கோவையை மேலே ஏயில் எழுதப்பட்ட கோவையில் பிரதியிடுவதன் மூலம் எக்ஸ் ஆயிரம் தரப்பட்ட பெருமானங்கள் மூலம் எல்லை துணிக. எல்லை துணிக்கிட்டாமா? எந்த இல்லடா, பெரிய எல்லை துணிக்கிட்டாமா என்ன? ஆ இதுல சமநிலை நிலம் என்ன இது? அதான் பார்த்தேன், இது சமநிலை நிலம்டா. ஆ இது சமநிலை நிலம்டா. இங்க இருக்க எல்லை கேட்குறாங்க, இது இங்க இருக்க எல்லா. அதான் பார்த்தேன், இது இங்க இருக்க எல், இந்த எல்லை துணியட்டாமான்ட்டு கேட்குறாங்க. எக்ஸ் தந்திருக்காங்க, எல் தந்திருக்காங்க. எஸ்ஸுக்கு இந்த இருக்கு தொடர்பு. இதுல ஆர் வருது இடையில.
இதுக்கு இதுக்கு யூஸ் பண்ணுவோம். இதையும் இதையும் இப்போ யூஸ் பண்ண போகிறேன். ஆனால் இதில் என்ன செஞ்சிருக்காங்கன்றா, இது இது வடிவ விளங்கிருக்கோண்டா, வடிவ சும்மா சிம்பிளாக கேள்வி வச்சா விளங்குண்டா. இது ஒரு மின்னோட்டம் போய் ஒரே தடையில் ஒவ்வொரு ஆக்கள்றா, ஒரே கம்பி சுற்றி வச்சிருக்காங்கடா. அப்போ உண்மையாக பார்த்தா இது மொத்த நிலம் தானே வரப்போகுது, ரெண்டுமே கூட்டுப்பட போகுது, மீன் மின்னோட்டம் கூட இல்லை. அப்போ ரெண்டும் தொடர் கூட்டுப்படும். ஆனால் என்ன ஒரு நிலம் கம்பிறதுக்கே அப்போ மொத்த கம்பியில தேவை தானே. அப்போ எல் சக எஸ் பெருக்கினா தானே வரும். இந்த சமன்பாடு எடுத்த மாட்டேன். சரி, எக்ஸுக்கு பதிலாக இதை போடலாம் தானே. அப்போ கே எல் ப்ளஸ் எக்ஸுக்கு பதிலாக பத்து சமன் என்னென்னு வரணும், ஆறுங்கள் ஐம்பது நூறு செய்ய ஐம்பது. சமன்பாடு யூஸ் பண்ணுறேன், நூறு செய்ய ஐம்பது. சரியா? இப்படி எழுதுடா. கே எல் ப்ளஸ் முப்பது ஆறுங்கள் நாற்பது நூறு செய்ய நாற்பது. சரியா? அப்போ எனக்கு எல்லாம் வேணும் என்ன, ஒன்றுக்குள்ள ஒன்றை பிரிச்சு விடுவோமா? ஓ, ஒன்றுக்குள்ள ஒன்றை பிரிச்சு விடுவோம். இது முதலாம் சமன்பாடு, இது ரெண்டாம் சமன்பாடுறா. முதலாம் சமன்பாட்டில் போட்டேன்டா ரெண்டுங்கள ஒன்றை போடுறேன், ரெண்டுங்கள ஒன்றை போட்டேன்டா கே எல் ப்ளஸ் முப்பது கீழ் கே எல் ப்ளஸ் பத்து எல்லாம் தேவை எனக்கு. இங்கே கே ஆறுங்கள் நாற்பது கீழ் ஆறுங்கள் ஐம்பது, ஆறுங்கள் நாற்பது நூறு செய்யறதா அறுபது, தர அறுபது, இங்கே தர ஐம்பது. என்ன எப்படி வந்துட்டு? ஓ ஐம்பதானே வந்து ஒன்று ஐம்பது. சரியா? ஐம்பதானே போட்டிருக்கான். ஓகே, அப்போ இந்த ஐம்பது ஐம்பதையும் தூக்கலாம், இந்த ஆறையும் இந்த ஆறையும் தூக்கலாம். இந்த சைவரில் போட்டோம்டா, இந்த கே கே தூக்கினோம்டா, இதில் எழுதவா எல் ப்ளஸ் முப்பதுங்கள் எல் ப்ளஸ் பத்து சமன் ஆறாம் தூக்கியாச்சு அறுபது நாற்பது. அப்போ ஆறுங்கள் நாலு. குறுக்கு பெருக்கம் பண்ணமண்டா, இதில் பண்ணுறேன்டா குறுக்கு பெருக்கத்தை. என்ன குறுக்கு பெருக்கம் பண்ணா நாலால் பெருக்கினா நாலு எல் ப்ளஸ் முப்பது சமன் ஆறு எல் ப்ளஸ் பத்து. ரெண்டால் சுருக்கம், இரண்டு நாலு மூ இரண்டு ஆறு. பெருக்கி விட்டோம்டா ரெண்டு எல் ப்ளஸ் அறுபது சமன் மூன்று எல் ப்ளஸ் முப்பது. இங்கே வந்து கழிச்சோம்டா ரெண்டு எல் இங்கே வந்து கழிச்சா எல் சமன் அறுபதுலேருந்து முப்பதை கழிச்சு விட்டோம்டா என்ன இங்கே வந்து இது இங்கே வந்தால் கழிப்படும், அதே மாதிரி இது இங்கே வந்தால் கழிப்படும். அறுபதுலேருந்து முப்பதுனா முப்பது சென்டிமீட்டர். அப்போ எல் சமன் எவ்வளோன்னு கேட்டால் முப்பது சென்டிமீட்டர். அது இந்த சமன்பாடு எடுத்தால் தான் செய்யலாம்டா. ஆனால் ட்ரெக் சமன்பாடு எல் சமன் முப்பது சென்டிமீட்டராக இருக்க போது மீட்டராக இருக்கிறனாலும் சரி தான். ஆறு நூறு ப பத்து ஓமெனின் கேயின் பெருமானத்தை கணிக்க. ஆறு பத்து ஓமன்டா கேர பெருமானத்தை கணிக்கிட்டான். ஏதாவது ஒரு சமன்பாடை போடுவோம், இந்த சமன்பாடை போடுவோமா? கே சமன் எல்லுக்கு முப்பது ப்ளஸ் பத்து, ஆறு சமன் எவ்வளோ தந்திருக்காங்க பத்துங்கள் ஐம்பது தர ஐம்பது. ஏன்னா இது ஐம்பது வெட்டலாம் வெட்டலாம், அதுக்காக தான் வெட்டலாம். அப்போ கேர பெருமானம் தேவை. கே ப்ளஸ் கே தர நாற்பது, முப்பது நாற்பது நாற்பது அடைப்பு தானே பெருக்கப்படும் சமன் பத்து. அப்போ கே சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா பத்துங்கள் நாற்பது சைவர சைவரம் வெட்டுறேன். அப்போ ஒன்றுங்கள் நாலுண்டா காப்பங்கு சைவசம் ரெண்டு அஞ்சா இருக்க போகுது கே.
அழகு போடணும் மேடா, அழகு போடாமல் போடல, என்ன மாறிலி இல்லை, நான் மாறிலி நினச்சிட்டேன். கே பார்த்தோன்னா கே. அப்போ கே சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா சைவசம் ரெண்டு அஞ்சு ஒரு நிலம் தானே. அப்போ ஓம் மீட்டர் மைனஸ் ஒன்னாக இருக்கும். ஒரு நிலத்தில் த இருக்கிற தடை, ஒரு நிலத்தில் இருக்க தடை. அப்போ ஓம் மீட்டர் மைனஸ் ஒன்னாக இருக்கும். சரி, ஓ அடுத்தது சாரிடா, சென்டிமீட்டர் கணக்கில் சென்டிமீட்டர் மீட்டரா சென்டிமீட்டரா மீட்டர் சென்டிமீட்டர் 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 minus ஒன்னா. சாரி, ஏன்னா சென்டிமீட்டரில் போட்டுருக்கேன். முப்பது பத்தெல்லாம் சென்டிமீட்டரில் இருக்குடா. சாரிடா, சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர் ஏன்னா சென்டிமீட்டரில் இருக்குது. அழகும் பார்த்துக்கொள்ளுங்க, சென்டிமீட்டரில் இருக்குது. அதனால தான் பார்த்தேன். இப்போ அழகு பாருங்க, அதனால சென்டிமீட்டரில் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் சென்டிமீட்டர் கணக்கில் போட்டு செஞ்சேன். சமன்பாடு எடுக்கணும். இந்த சமன்பாடு ஏற்கனவே தெரியும். மீட்டர் வளத்தில் நீங்கள் ஏற்கனவே யூஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த சமன்பாடு எடுக்க தெரியும். ஏன்னா பேசிக்காக தெரிய வேண்டிய விஷயம் இது. ஒரு ஐஸ்லாம் பத்து ரூபா அண்டை ஐஸ்லாம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அதை தான் இதில் போட்டிருக்கேன் நான். அதான் இது ரெண்டும் சமப்படுத்தி தீர்த்திருக்கேன். நான் ஒரு உகந்த அளவீட்டை என்னடா அது ஒரு உகந்த ஆ ஒரு உகந்த அளவீட்டு உபகரணத்தை பயன்படுத்தி கம்பியின் மூடப்படாத பகுதியின் விட்டம் வெவ்வேறு இடங்களில் அளக்கப்பட்டும் அதே வேளை அங்கு பெறப்பட்ட வாசிப்புகள் ஒன்று சம் அறுபது, ஒன்று சம் ரெண்டு, ஒன்று சம் அறுபது, ஒன்று சம் அஞ்சு. இவ்வளவீடுகளை பயன்படுத்தப்படும் அளவீட்டு உபகரணம் யாது? கம்பி என்றாலும் யாரு? யாரு தெரியுமா? நுண்மானி திருக்கணிச்சி தான். வேற யாரு? நுண்மானி திருக்கணிச்சி. நுண்மானி திருக்கணிச்சி. வேனியர் மானியெல்லாம் வராது. என் இழிவணிக்கு ரெண்டுல வருது. அதாவது ரெண்டு தானே வந்திருக்கு. இப்போ ஒன்று தசம் ஆறு ரெண்டு. அப்புறம் இங்கே வந்து சைவர் சம் சைவர் ஒன்று கிட்ட வந்திருக்கு. அப்போ இழிவணிக்க சைவர் சைவர் ஒன்று யார் காட்ட வேண்டாம்? நுண்மானி திருக்கணிச்சி தான். மேற்கூர்த்த உங்கள் இழிவணிக்கு அதே கட்டுறாங்க. என்ன இழிவணிக்கு எந்த பாருங்க, சைவர் சம் சைவர் ஒன்று. இப்போ ஒன்று தசம் ஆறு அஞ்சு எட்டு வரை வந்திருக்குன்னா அப்போ சைவர் சம் சைவர் ஒன்று வரை வந்திருக்கு தானே. இங்கே சைவர் ஒன்றுக்கு மேலே தான் இதெல்லாம் வரப்போகுது, அடிக்க வரப்போகுது. அப்போ சைவர் ஒன்று தான் இழிவணிக்க. அப்போ இழிவணிக்கு என்ன சைவர் சைவர் ஒன்று. மேற்கூர்த்த வாசிகளை பயன்படுத்தி கம்பியின் இடைக்குறுக்குவெட்டு பரப்பளவை காணிக்க. இடைக்குறுக்குவெட்டு பரப்பளவு அடே இடைக்குறுக்குவெட்டு பரப்பளவாண்டாடா. இது நாளையும் கூட்டி நாலால் பிரிக்கணுமே. கூட்டுவோம். யார் யார? ஒன்று தசம் அறுபது, ஒன்று தசம் அறுபத்தி ரெண்டு, ஒன்று தசம் அறுபது, ஒன்று தசம் அஞ்சு எட்டு, பத்து ஒன்று இருக்கு, ஆறு பன்னெண்டு பதினெட்டு இருபத்தி நாலு, நாலு போட்டா ரெண்டு இருக்கு, மூன்று நாலு அஞ்சு ஆறு. அது எத்தனை? ஒன்று ரெண்டு மூணு நாலு தானே வர வைக்கும். நாலால் பிரிச்சு பண்ணா நான் ஒன்று நான்கு தசம் இருபத்தி நாலு ஆறு நான்கு இருபத்தி நாலு ஒன்று ஆறு தானே வருது. அடே இடே எப்படினாலும் இப்போ நாலு அளவீடு எடுத்துருக்கோண்டா. நாலு அளவிடத்துல என்ன செய்வோம்டா? நாங்கள் விட்டம் காட்டுறதுக்கு அக்யூரேட்டான ஒரு பெருமானம் என்ன செய்வோம்? நாளையும் கூட்டி நாலாள் பிரிச்சதே தானே. நாலு அளவீடு நாளையும் கூட்டி நாலாள் பிரிச்சிருக்கேன். அப்போ தான் எங்க அவரைச்சா ஒன்று எடுத்திருக்கேன். அவரைச்சா ஒரு விட்டம் ஒன்று எடுத்திருக்கேன். இதான் இடை விட்டம். இந்த விட்டம் என்ன செய்யும்? குறுக்கோட்டு பரப்புல காணட்டாமா. கம்மின்னு என்ன பையார் வரைக்கும் தானே குறுக்கோட்டு பரப்பு. கம்மினா வட்டம் தானே, வட்ட பரப்பு தானே கேட்குறாங்க. அப்போ பை ஆர் வர்க்கம். பை என்னன்னு கேட்டிங்கன்னா மூன்று எடுக்கிறது சொல்லி தந்திருக்கான். ஏதாவது ஓ தந்திருக்கான்ப்பா, தந்திருக்கான். பை மூன்று ஆறு வரைக்கும் இது இடை விட்டம் தான் தந்திருக்காங்க. விட்டம் தான் நடத்தினாங்க. குறு ஆறு இலக்கில் அதே. அப்போ ஒன்று தசம் அறுபது கீழ் ரெண்டு முழுவதின் வர்க்கம். ஒன்று தசம் அறுபது அறுபதா ஒன்றும் செய்யலாது, போட்டு புரியுடா. மூன்று தர ஒன்று தசம் ஆறு தர ஒன்று தசம் ஆறுங்கள் ரெண்டு தர ரெண்டு. இது அப்படி எழுதியிருக்கேன்னா ரெண்டாள் பிரிச்ச சைவசம் எட்டு, ரெண்டாள் பிரிச்ச சைவசம் எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு தானே. அப்போ ரெண்டு தர சைவசம் ஆறு நாலு, எட்டு எட்டு அறுபத்தி நாலு, ரெண்டு தானே தள்ளி இருக்குது, ரெண்டு தானே தானே தள்ளி இருக்குது. சைவச தசத்தில் ரெண்டு ரெண்டு தானே. அப்போ சைவசம் அறுபத்தி நாலு பெருக்கி நம்ம எட்டு பன்னெண்டு, எத்தனை தானே இருக்கு? ரெண்டு தசம். அப்போ ஒன்று தசம் ரெண்டு எட்டுன்னு வரும். சீக்கிரம் சீக்கிரம் நான் ரெண்டு ரெண்டு எங்கிட்ட எட்டு எட்டு அறுபத்தி நாலு சரிதானே? எட்டு எட்டு அறுபத்தி நாலு. நான் மூன்றா இது அதானே பார்த்தேன், மூன்று ரெண்டு வந்து மூன்று. ஆ மூன்றாள் பிரிக்கணும் தான் சொல்கிறா. ஏன்னா பை மூன்றல்லடா, நான் ரெண்டு போட்டா தான் என்னடா மூன்று மூன்று. அப்போ நான் மூன்று பன்னெண்டை போட்டா ஒன்று இருக்குது, ஆறு மூணு பதினெட்டு பத்தொம்பது. அப்படி பார்த்தோம்னா ரெண்டு தானே தள்ளி ஒன்று ஒன்று ஒன்பது ரெண்டு. பழகம் என்னது என்னத்தில் அளந்தானே இது என்னத்தில் இருக்கிற மில்லிமீட்டர். ஓஹோ மில்லிமீட்டர் இருக்கா. அப்போ மில்லிமீட்டர் வர்க்கம் அளவு சர்வதேச அளவுகள் கேட்கலையே, மீட்டர் இருக்கிறதுக்கு அங்கே பார்த்தீங்களா நம்மளோட கல்லாங்களே. அப்போ ஒன்று தசம் ஒன்பது ரெண்டு மில்லி மீட்டர் வர்க்கம். மில்லியை தூக்கினோம்னா என்ன வரும்? ஒன்று தசம் ஒன்பது ரெண்டு தர பத்தின் சய மூன்று மீட்டர் முழுதின் வர்க்கம் வரப்போகுது. அப்படி பார்த்தோம்டா ஒன்று சய மீ மில்லி மீட்டர் வர்க்கம்ல போட்டிருக்கேன் நான். அப்போ வர்க்கிட்டோம்டா ஒன்று தசம் ஒன்பது ரெண்டு தர பத்தின் சய ஆறு மீட்டர் வர்க்கம், மில்லி மீட்டர் வர்க்கம். அப்போ மில்லி மீட்டரோட தான் வர்க்கப்படுது, அதை மறந்துடக்கூடாது. மில்லி மீட்டர் வர்க்கம். அப்போ மில்லியை தான் நான் பத்தின் சய மூன்று எடுத்தா இந்த வர்க்கம் வர்க்கம் சொந்தக்காரர் தான். அப்போ ஒன்று தசம் ஒன்பது ரெண்டு தர பத்தின் சய ஆறு மீட்டர் வர்க்கமாக இருக்கும். வெறும் டிரெக்டாகவே சமன்பாடு போட்டு செஞ்சு கொண்டிருப்பேன். கம்பியின் திரவியத்தின் தடைத்திறனை கேட்டவங்கடா. ஆர் சமன் ரோ இல்லைங்களே, இந்த எல்லை என்ன செஞ்சிருக்கேன்னா கீழே கொண்டு வந்திருக்கேன். ஏண்டா இந்த ஓரலகு நில தடை தான் கே என்ற ஒரு பெருமானம் தந்திருக்காங்க, முன்னுக்கு தந்திருக்காங்க. அதே மாதிரி ரோவங்கள் ஏ கேட்குறாங்க. கேட பெருமானம் ஏற்கனவே நாங்கள் கண்ட நாங்கள் கேட பெருமானம் முன்னுக்கு, அதாவது சைவசம் ரெண்டு அஞ்சு கண்டனாங்க. சைவசம் ரெண்டு அஞ்சு மீட்டரில் மாற்றி நம்ம மீட்டர் மாற்றணும் இல்லை, சென்டிமீட்டரில் நான் கண்டேன் நான். அப்படின்டா என்ன பார்த்தீங்கன்னா சொல்லி இருபத்தஞ்சி ஓம் மீட்டர் மைனஸ் ஒன்னு வரும். சைவசம் ரெண்டு அஞ்சு சென்டிமீட்டர் ஓம் சென்டிமீட்டர் மைனஸ் ஒன்ல இருந்தது. அப்போ இருபத்தஞ்சி சமன் ரோ ஏக்க விளவண்டு நான் கண்டேன். நான் இப்போ தான் கண்டான். ஏக்க விளவண்டு கேட்டிங்கன்னா ஒன்று தசம் ஐயோ பிரிக்கிறோம் ஒன்று தசம் ஒன்பது ரெண்டு தர பத்தின் ச ஆறு மீட்டர் வர்க்கம். ஆகவே ரோட பெருமானம் என்னென்னு கேட்குறாங்க. அப்போ ரோ சமன் என்னென்னு கேட்டிங்கன்னா இருபத்தஞ்சு தர ஒன்று தசம் ஒன்பது ரெண்டு தர பத்தின் ச ஆறு. அப்போ ரோ சமன் எவ்வளோன்னுடா பெருக்கி விட்டீங்கடா நாலு சம் எட்டு தர பத்தின் ச அஞ்சு ஓம் மீட்டர் மைனஸ் ஒன்னாக இருக்குது. பெருக்கினீங்கடா, இதை நீங்களே பெருக்கி பாருங்கள். பெருக்கினீங்கன்னா இதான் விடையாக இருக்கும். அடுத்த ஒரு த திரவியத்தின் தடைத்திறனை எடுத்துரைக்கும் போது குறிப்பிட வேண்டிய அத்தியாவசிய பரமாணம். பரமாணம் விட இதோட தங்கி இருக்கு, வேறு இதோட தங்கி இருக்க காரணியை கேட்குறாங்க. என்ன தங்கி இருக்குங்க வேண்டா, தடை இன்னொருத்தரோட தங்கி இருக்கு. எங்கே பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் டீட்டா, அதாவது டி டெம்பரேச்சர், டீட்டா இல்லை டி டெம்பரேச்சர், டெம்பரேச்சர் தந்துருக்கு. இப்போ விரிவு கோணத்தில் இந்த ஆர் டீட்டா சமன் R naught one plus alpha டீட்டான்ற ஒரு விஷயம் படிச்சிருப்பீங்க. இந்த இதில் வெப்பநிலையோட சம்மந்தப்படுத்திருக்கு இது. அப்போ யார் பரமாணம், அதாவது தங்கி இருக்க காரணி இன்னொருத்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா டெம்பரேச்சர், வேற ஒன்றும் இல்லை.
பேசிக்கலி இது டிரெக்டாக ஃபுல்லாக சமன்பாடு தான். நீங்கள் ரெண்டாவது கேள்விக்கு சமன்பாடை உருவாக்கினா மட்டும்தான் மிச்சம் எல்லாம் தீர்த்து மெக்ஸ் தான் ஃபுல்லாகவே. இந்த கேள்வி ஃபுல்லாகவே நடைமுறை விஷயம் ஒன்றுமே கேட்கல, ஃபுல் மெக்ஸ் தான் இதில் இருக்கிறதெல்லாம். பிரதிடுறதும் காண்றது மட்டும்தான் வேலை.